தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 6 22-07-2024 திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பிரதமை திதி மாலை 3 மணி 9 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் இரவு 1 மணி 4 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அவிட்டம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் இரவு 1 மணி 4 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் பிரீதி 36 நாளிகை 59 வினாளிகை, கரணம் கௌளவம் 22 நாளிகை 45 வினாளிகை, தைதுளை 50 நாளிகை 18 வினாளிகை, அகாஸ் 31 நாளிகை 19 வினாளிகை, தியாஜியம் 57 நாளிகை 1 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பிரதமை மற்றும் த்விதியை. யோகினி மேற்கு வடமேற்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 4 நாளிகை 28 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 34 நிமிடங்கள். இன்றைய தினம் சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். மேலும் இன்றைய தினம் சிரவண விரதம் உள்ளதால் விரதம் இருந்து பலன்கள் அடையலாம். ராசி பலன்கள். மேஷம் காரிய சித்தி, மதிப்பு, மேன்மை, மனோபலம், திடமனம். ரிஷபம் கூர்மையான அறிவு, மதிநுட்பம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம். மிதுனம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம் வாகன யோகம், மரியாதை, புகழ். சிம்மம் சந்தோஷம், மேன்மையடைதல், புகழ். கன்னி லாபம் கூடும், புகழ் கூடும், காரிய ஜெயம், லட்சுமிகரம். துலாம் பல வழிகளில் வருமானம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் விரிவு பற்றி சிந்தனை ஏற்படும். விருச்சிகம் காரிய ஜெயம், புகழ், பெரியோர்கள் ஆதரவு. தனுசு அந்நியர்களால் அனுகூலம் உண்டு, பயணங்களால் அனுகூலம் உண்டு, காரிய ஜெயம். மகரம் பணப்புழக்கம் கூடும், சந்தோஷம் கூடும். கும்பம் செலவுகள் கட்டுப்படும், புகழ் கூடும், எதிரிகளும் இருப்பர். மீனம் பண லாபம், போகம், அதிர்ஷ்டகரம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.